அது வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக வருதா, ஹெல்ப் பண்ணுறதுக்காக வருதா? அவ்வளோதான், ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வருது. நீங்கள் சூஸ் பண்ண தெரியலன்னா அது கூட சண்டை போட்டுட்ருப்பீங்க. நம்ம வேலை, இந்த திங்கிங்கோட வேலை என்னென்னா thought கூட சண்டை போடுறது இல்லை, அதுக்கு பதிலாக தாட்டை திருப்பி செயலுக்கு போகிறது. அதைத்தான் ஐயா வந்து புறத்தை நோக்கி. நீங்கள் மனசில் வாழ்த்திக்கிட்டே ஒரு ஆளை கத்தி எடுத்து குத்தி விட்டீங்கன்னு வச்சுங்க, மனசில் வாழ்த்து கருணை பொங்கி வழியுது, ஆனால் செயல் எப்படி இருக்குது? ஆளை கொள்ளுதில்ல. இப்போ எது ஜெயிக்கும் இங்க? ஆக்ஷன். அதனால் ஆக்ஷன் தான் ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அந்த ஆக்ஷனை பற்றி யோசிக்கிறது செகண்ட் இம்பார்ட்டன்ஸ். அவ்வளோதான், அதோட முடிஞ்சிருது நம்ம மனம்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
இப்போ எனக்கு திடீர்னு வயிறு வலிக்குது, இப்போ வயிறு வலிக்குது, இதுதான் கீ வேர்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என் thought என்னவெல்லாம் சொல்ல வாய்ப்பு இருக்குது? நிறைய சொல்லும். என்ன பண்ணுதுன்னா, ஃபஸ்ட்டு அடுத்த நேரம் வந்து சாப்பிடாதேன்னு சொல்லுது, லைஃப் ஸ்டைல்லேருந்து சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுது. ரெண்டாவது thought என்ன சொல்லுதுன்னா, ஒரு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க அப்படின்னு சொல்லுது. மூணாவது thought என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஹோமியோ மெடிசன் பேர் ஞாபகம் வருது நான் படித்ததுனால, அந்த மெடிசனை உள்ளே போட்டால் வயிற்று வலி போக போகுது, இதுக்கு ஏன் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லுது. நாலாவது மெடிசன் என்னது? நாலாவது thought ஒரு சித்த மருத்துவத்துடைய சூரணத்தை சொல்லுது. அஞ்சாவது thought என்ன சொல்லுது? ஒரு பெயின் கில்லரோட பேர் சொல்லுது. இப்படி ஒரு 5 thought வருதுன்னு வச்சுக்கோங்க வயிறு வலிச்சோடனே. இப்போ நான் இதை அஞ்சையும் செய்யணுமா, ஏதாவது ஒன்றை சூஸ் பண்ணி செய்யணுமா? இது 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 வரையும் பரவாயில்ல. ஆனால் எனக்கு ஏன் அலோபதி பற்றி தோணுச்சு? நான் 20 வருஷமாக, 25 வருஷம் ஆச்சு நான் மெடிசன் எடுத்து. அப்போ 25 வருஷமாக மெடிசன் எடுக்காத லைஃப் ஸ்டைலில் இருக்கேன். 20 வருஷமாக டீச் பண்ணிகிட்டு இருக்கேன் மெடிசன் எடுக்கக்கூடாதுன்னு. உனக்கு வந்து ஏன் வந்து இப்படி தோணுச்சு அப்படின்னு குற்ற உணர்ச்சி வந்துச்சுன்னா நான் பாவ மன்னிப்பு கேட்க போகணும் இல்லையா? எனக்கு ஏன் இந்த thought? நான் கடவுளை பாபா 5 வேளை குளிக்கிறேன், 3 வேளை பூஜை செய்கிறேன், அதே எல்லாமே நமக்குள்ளே சொல்லிக்கிறது தான். இவ்வளோ வேலை செஞ்சு எனக்கு ஏன் வந்து வரல, அப்போ எனக்கு ஏன் வந்துச்சுன்னு கேட்குற கேள்வி தான் இது. ஏன்னா உங்கள் டேட்டாவில் இல்லை, என் டேட்டாவில் இருக்குது. எனக்கு அலோபதி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இல்லையா, அதுலேருந்து வந்திருக்கோம், வந்துட்டு போகுது. அதனால நான் என்ன செய்ய போகிறேங்கிறது தானே முக்கியம், எது வந்துச்சுங்கிறது இல்லையே. இப்போ நான் சூஸ் பண்ணுறேன், 5ல் ஒன்றா எடுக்கிறேன், புத்தியிலேருந்து சிந்தனையிலேருந்து யோசிக்கிறேன், அனலிசிஸ் பண்ணுறேன், ஒவ்வொன்றையும் எது சாத்தியம்னு பார்க்குறேன், அதில் ஒன்றை சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிட்டு முடிவு பண்ணுறேன். முடிவு பண்ணால் ஆக்ஷனுக்கு போயிடுறேன், அவ்வளோதான். திருவள்ளுவர் திருப்பி கூப்பிட்டுக்கலாம். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டோம்ல, முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி உட்காந்து யோசிங்க, ரூம் போட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முடிவு பண்ணிட்டு இறங்குனதுக்கப்புறம் அடுத்து வர்ற தாட்டுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அதுக்குள்ளேருந்து இப்போ நீங்கள் ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சிட்டிங்கன்னா வேறு தாட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இதை எப்படி செய்யலாம்னு ஐடியா சொல்லும். அதில் எது பெட்டர்னு சூஸ் பண்ணுங்கள், எது கன்வீனியன்ட்டுன்னு பாருங்கள், அதை எடுத்துக்கங்க. அதில் நெகட்டிவ் கிடையாது, பாசிட்டிவ் கிடையாது, சரி கிடையாது, தவறு கிடையாது. நிறைய ஐடியா கொடுக்கும். நான் என்ன நினைப்பேன்னா, எனக்கு 5 வரக்கூடாது, 500 வரணும்னு நினைப்பேன். சாய்ஸ் இல்லை, மனுஷன்னா சாய்ஸ் தான். ஏன் இனிப்பில் அவ்வளோ வகையான ஸ்வீட் பண்ணுறோம்? இல்லை, எவ்வளோ டிசைன் டிசைனாக கண்டுபிடிச்சிருக்காங்க. மனுஷன் ஒன்றில் அடங்கவே மாட்டான். அதுக்கு மேலே அதுக்கு மேலே அதுக்கு மேலேன்னு போய்கிட்டே தான் இருக்கும். வீடு வாங்கினா கூட இன்னும் பெரிய வீடு, கார் வாங்கினா அதை விட பெரிய மாடல், செல்ஃபோன்னா அடுத்து அப்டேட்டட், இப்படி போய்கிட்டே தானே இருக்கும். அதே மாதிரி தான் தாட்ஸும். இல்லை, ஒரு 4 தாட்டை வச்சுக்கிட்டு அது நம்மளை படுத்துது, பாடாப்படுத்துது அது அப்படின்னா அது கூட போய் போராடிட்டு இருக்குமே. அது வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக வருதா, ஹெல்ப் பண்ணுறதுக்காக வருதா? அவ்வளோதான், ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வருது. நீங்கள் சூஸ் பண்ண தெரியலன்னா அது கூட சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. நம்ம வேலை, இந்த திங்கிங்கோட வேலை என்னென்னா, thought கூட சண்டை போடுறது இல்லை, அதுக்கு பதிலாக தாட்டை திருப்பி செயலுக்கு போகிறது. அதைத்தான் ஐயா வந்து புறத்தை நோக்கி கவனியுங்கள் அப்படின்னு சொல்லுவார். அகத்தை விட்டுருங்க, thought ஏன் வந்துச்சு, இந்த கீவேர்டுக்கு இந்த thought ஏன் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு என்ன வேலை செய்யணுமோ அதை பற்றி யோசிச்சிங்கன்னா இங்கே உள்ள பிரச்சனையே இருக்காது அப்படிங்கிறது தான் அடிப்படையான விஷயம். இது தாட்ஸ் அண்ட் திங்கிங் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் ஒரு ரவுண்ட் அடிச்சிருக்கிறோம். அதனால் பாசிட்டிவ் thought கிடையாது, பாசிட்டிவ் நெகட்டிவ் தாட்னு ஒன்று இல்லவே இல்லை. தப்பு தப்பாக தோணலாம், சரி சரியாக தோணலாம், அது தப்பும் இல்லை சரியும் இல்லை, அது பூரா நிழல். திங்கிங்கில் தான் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. திங்கிங்கில் பாசிட்டிவ் திங்கிங் இருக்குது, நெகட்டிவ் திங்கிங் இருக்குது, அததுக்குரிய ரியாக்ஷன்ஸும் இருக்குது. செயல்பாட்டில் பாசிட்டிவ் ஆக்ஷன் இருக்குது, நெகட்டிவ் ஆக்ஷன் இருக்குது. இதில் பவர்ஃபுல் எது? ஆக்ஷன். நீங்கள் மனசில் வாழ்த்திக்கிட்டே ஒரு ஆளை கத்தி எடுத்து குத்திவிட்டீங்கன்னு வச்சுங்க, மனசில் வாழ்த்து கருணை பொங்கி வழியுது, ஆனால் செயல் எப்படி இருக்குது? ஆளை கொள்ளுதில்ல. இப்போ எது ஜெயிக்கும் இங்கே? ஆக்ஷன். அதனால் ஆக்ஷன் தான் ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அந்த ஆக்ஷனை பற்றி யோசிக்கிறது செகண்ட் இம்பார்ட்டன்ஸ். அவ்வளோதான், அதோட முடிஞ்சிருது நம்ம மனம். அது இதுதான் மனசு இப்படி தான் வேலை செய்யுது. கீவேர்டை காட்டினீங்கன்னா thought வரும். thought வந்து வீடியோவாவோ அல்லது ஒரு இமேஜாவோ அல்லது வெறும் ஆடியோவாவோ கூட வரும். எப்படி வேணாலும் வரலாம். இந்த தாட்டில் எது உங்களுக்கு பயன்படுமோ அதை எடுங்க. மிச்சத்தை கவனிக்கலைன்னா அது போயிடும். நம்ம சாதாரணமாக நம்ம கவனிக்கிற தாட்ஸ்லேயே ஆயிரக்கணக்கான தாட்ஸ் வந்து வந்து எக்ஸ்பிரி ஆகிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம அதை கவனிக்கல.
கீவேர்டுங்கிறது ஒரு எண்ணம்னு எடுத்துக்கலாம்.
தலைகீழாக சொல்கிறீங்க, தலைகீழாக சொல்கிறீங்கன்னு.
அதான் எண்ணம்
கீவேர்ட்னா என்னது?
ஒரு வயிறு வலிக்குன்னு சொல்றீங்க, அது ஒரு மனம்.
அது எப்படி எண்ணமாக இருக்கும்? வலி, எக்ஸ்பீரியன்ஸ், கண்ணில் பார்க்குறது. நான் அதுக்கு தான் ஐம்புலன்கள்னு சொன்னேனே, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
கேட்கல.
கீவேர்டை பற்றி கவலைப்படாதீங்க, மாற்ற முடியாது. தாட்ஸ் பற்றி கவலைப்படாதீங்க, புதுசாக மாற்ற முடியாது இல்லையா? நம்ம கவலைப்பட வேண்டியது திங்கிங்கையும் ஆக்ஷனையும். அப்போ ஆக்ஷனை பற்றி யோசிச்சா திங்கிங், அவ்வளோதான். அப்போ உள்ளே இருக்கிற அந்த காலத்தில் வீட்டில் டிவி வாங்கி வச்சுட்டு மேலே வந்து ஆண்டனா மாட்டி திருப்புவாங்க, இந்த பக்கம் தெரியுதா அந்த பக்கம் தெரியுதா அப்படின்னு. அப்போ அப்படி ராங் டைரெக்ஷனில் நம்ம திரும்பி பார்த்துட்ருக்குறோம். இப்போ திங்கிங்கை வச்சு தாட்ஸை பார்த்துட்ருக்கோம் தேவையில்லாமல். அது தாட்ஸை திங்கிங்கை வந்து ஆக்ஷன் பக்கம் திருப்பி விட்டிங்கன்னா சேனல் வந்து கிளியர் ஆயிரும், அவ்வளோதான். மனசில் ஒரு பிரச்சனையும் கிடையாது எப்பயுமே. எந்த காலத்துலேயும் மனசு பிரச்சனைக்குரியது இல்லை. அது அசிஸ்டண்ட்டு, அது குழந்தை. அது மேலே இவ்வளோ கேஸ் போட்டு வச்சுருக்கோம். எவ்வளோ டெப்ரெஷன், என்னை வந்து பிரச்சனையாக இருக்குது, என்னை தூங்கவே விட மாட்டேன். நீங்கள் தான் அதை தூங்க விடாமல் வச்சுருக்கீங்க. எவ்வளோ பேர் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க மனசை ஃப்ரீயாக வச்சுட்டு. இல்லை, நம்ம தான் அதை டிஸ்டர்ப் பண்ணுறோம். அது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்குது. ஒரு சின்ன குழந்தை இருக்குன்னு வச்சுங்க, 3 வயசு குழந்தை. உங்களுக்கு வந்து ஏதாவது எல்லா வேலைகள்லையும் ஆர்வமாக ஈடுபடுவாங்க இல்லையா? வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்கோம், நம்ம தான் கெஸ்ட்டாக போயிருக்கோம். அந்த வீட்டில் இருக்க 3 வயசு குழந்தை காலையில் எழுப்புது நம்மளை, அங்கிள் வாங்க டீ சாப்பிடுவோம் அப்படின்னு. சரி கொண்டு வான்னு சொல்கிறோம். டீ கொண்டு வந்து கொடுக்குது. டீ நமக்கு பிடிக்கல, நான் டீ சாப்பிட்ற பழக்கம் இல்லை, காஃபி தான் சாப்பிடுவேன்னு சொல்கிறோம். அந்த குழந்தை போய் காஃபி எடுத்துகிட்டு வருது. காஃபியில் சர்க்கரை போட மாட்டேன்னு சொல்கிறோம். சரி, அப்புறம் அது என்ன பண்ணுதுன்னா டீ காஃபி சர்க்கரை மூணையும் வச்சு தூக்கிட்டு வருது. எதுக்கு இப்படி மூணையும் கொண்டு வந்து என்னை குழப்பறேன்னு திரும்பி சொல்லக்கூடாது. குழந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் லேர்ன் பண்ணும். நம்ம மனசு நம்மள்ட்ட இருந்து தான் லேர்ன் பண்ணும். நீங்கள் எப்படி செய்வீங்க, உங்களை புரிஞ்சுக்கிறவே முடியலன்னு மனசு கடந்து கதறிக்கிட்டு இருக்கோம். டெய்லி ஒன்று செய்வோம். சாப்பாட்டை பார்த்து சாப்பிடுவீங்களா சாப்பிட மாட்டீங்களான்னு அதுக்கு தெரியாது. திடீர்னு பாஞ்சிருவோம், திடீர்னு வேணான்ருவோம். அதனால ஐடியாவே பண்ண முடியாது இல்லையா? நம்மளவே நம்ம மனசுனால புரிஞ்சுக்கிற முடியலன்னா நம்ம மனசை வச்சு இன்னொருத்தவங்களை புரிஞ்சுக்கிறதெல்லாம் சாத்தியமா? தேவையில்லாத வேலை. சாத்தியமா இல்லையாங்கிறத கூட விடுங்க, தேவையில்லாத வேலை. அதனால் இந்த கன்ஃபியூஷன்ஸ்லேருந்தெல்லாம் வெளியே வந்துட்டு தாட்ஸ்னால் அது அப்படி தான் இருக்கும் இல்லை. மூக்கு புடப்பாக இருந்தால் அப்படி தான் தோணும். அப்போ எந்த thought நல்ல thought அப்படின்னா மறுபடியும் நம்ம பிடுங்கிறது எல்லாமே தேவையில்லாத ஆணி தான். எது வேணுமோ அதை மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள், மிச்சம்லாம் பெரிய விஷயமே இல்லை. அப்போ இது புரிஞ்சோடனே, இந்த விஷயம் புரிஞ்சோடனே என்ன ஆகும்னா மைண்டுக்குள்ளே ஒரு வேலையும் கிடையாதுன்னு ஃப்ரீ ஆயிரும். அந்த ஃப்ரீ ஆகிறது இருக்குல்ல, அதுதான் விடுதலை. அதை வந்து ஃப்ரீனஸை ஃபீல் பண்ணால் மட்டும்தான் புரியும். இதை வந்து வெறுமனே தியரியாக இப்படி பார்க்கறது இல்லை. இந்த தியரியை வச்சுக்கிட்டு உங்கள் மைண்டில் கவனிங்க, எது thought எது திங்கிங். இல்லைனா எது திங்கிங்னு மட்டும் கண்டுபிடிங்க, மிச்சம் இருக்கிறதுக்கு பேர் thought. இல்லைனா எது தாட்னு கண்டுபிடிங்க, மிச்சம் இருக்கிறதுக்கு பேர் திங்கிங். அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா thought எது சொன்னாலும் வேணும்னா செய்யலாம், வேணாம்னா விட்டுடலாம் அப்படிங்கிற இடத்துக்கு ரொம்ப சிம்பிளாக வந்துட முடியும் இல்லையா? அது ஒரு பெரிய சிக்கலான விஷயம் இல்லை. நமக்குள்ளே கண்டுபிடிக்கிறதுக்காகன 10 வினாடிகள், ஐயா அதான் சொல்லுவாங்க, ஒரு 10 வினாடி ஒதுக்கி உங்கள் மனசை உத்து பாருங்க. புரிஞ்சதுக்கப்புறம் இதை பற்றி யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.